பெண் கருவுற்ற நாள் முதல் சிசுவிற்கான முக்கிய ஊட்டச்சத்துக்கள் தாய் வழியே சிசுவிற்கு செல்கிறது. குழந்தையின் கர்ப்ப காலத்தை மூன்று ட்ரிம்ஸ்டராக பிரிப்பர். ஒவ்வொரு காலகட்டத்திலும் குழந்தையின் வளர்ச்சி மாறுபடும். குழந்தையின் வளர்ச்சிக்கு ஏற்றாற்போல் தாய் சரியான ஊட்டச்சத்து நிறைந்த உணவை உட்கொள்ள வேண்டும். குழந்தை பிறந்த பின் குறைந்தது ஒன்றரை ஆண்டுகளுக்கு தாய்ப்பால் இன்றியமையாதது. குழந்தையின் வளர்ச்சிக்கு தேவையான கார்போஹைட்ரேட், வைட்டமின், கொழுப்புச்சத்து, புரதம் மற்றும் நீர்ச்சத்து தாய்ப்பாலில் நிறைந்துள்ளது. ஊட்டச்சத்து நிறைந்த தாய்ப்பாலுக்கு நிகர் எதுவுமே இல்லை. ஆனால் பல பெண்களுக்கு தேவையான அளவு தாய்ப்பால் சுரப்பதில்லை. வளர்ச்சி மற்றும் சத்து குறைபாடுடன் பிறக்கும் பல குழந்தைகளுக்கு பிறந்த சில நாட்கள் முதல் சில மாதங்கள் வரை ஹாஸ்பிட்டலில் வைத்து சிகிச்சை அளிக்கப்படுகிறது. இந்த சமயங்களில் குழந்தைக்கு தாய்ப்பால் கிடைப்பதில்லை. இதனால் குழந்தைகள் உயிரிழக்கும் வாய்ப்புகள் அதிகம். இதற்கு நிலையான தீர்வாக இந்தியாவில் அரசு மற்றும் தொண்டு நிறுவனங்கள் சார்பில் தாய்ப்பால் வங்கி செயல்படுகிறது. அதில் பொள்ளாச்சி அரசு ஹாஸ்பிட்டல் தாய்ப்பால் வங்கியும் ஒன்று.
பொள்ளாச்சி மாவட்ட அரசு தலைமை மருத்துவமனையில் தாய்ப்பால் வங்கி வந்து செப்டம்பர் மாதம் ஆயிரத்தி ரெண்டாயிரத்தி இருபதுலேருந்து செயல்பட்டு வருகிறது. கடந்த ஐந்து வருடங்களாக இருக்கிறது. இங்கே வந்து வருஷத்துக்கு நானூறுலேருந்து ஐநூறு தாய்மார்கள் வந்து இங்கே மில்க் டொனேட் பண்ணுறாங்க. அந்த மில்கை கலெக்ட் பண்ணி நாங்கள் சுத்திகரித்து வச்சுட்டு நாங்கள் ஸ்டோர் ஸ்டோரேஜ் வசதியில் வச்சுட்டு முந்நூற்றம்பதுலேருந்து நானூறு குழந்தைகளுக்கு வருடம் வந்து தாய்ப்பால் கிடைக்காத குழந்தைகளுக்கு, எடை குறைவான குழந்தைகளுக்கு நாங்கள் வந்து தாய்ப்பாலை கொடுத்து வச்சுருக்கோம்.
தாய்ப்பால் வங்கிகளில் முறையான வழிமுறைகள் பின்பற்றப்படுகிறது. ஒரு பெண்ணிடம் இருந்து தாய்ப்பால் வாங்குவதற்கு முன் முறையான பரிசோதனைகள் நடத்தப்படும். சேகரிக்கப்பட்ட தாய்ப்பாலை சரியான டெம்பரேச்சரில் பயன்படுத்தி சேமித்து வைப்பர். தேவைப்படும் நேரங்களில் சேமித்த தாய்ப்பால் குழந்தைகளுக்கு கொடுக்கப்படும்.
முதலில் வரும் தாய்ப்பால் வங்கிக்கு வரும் தாய்மார்களுக்கு பரிசோதனை அளித்து அவர்கள் ஆரோக்கியமாக இருக்கிறார்களா, அவர்கள் மார்பகங்களில் எந்த கிருமி தொற்றும் இல்லாமல் ஆரோக்கியமாக இருக்கிறதா என்று பார்த்து தேவைப்பட்டால் இரத்த மாதிரியும் எடுத்துக்கொண்டு அவர்கள் சேகரிப்பு பகுதிக்கு வருகிறார்கள். கலெக்ஷன் கலெக்ஷன் முடிச்சு ஆஃப்டர் கலெக்ஷன் வந்து அவங்களுக்கு வந்து இப்போ பால் நம்ம உடனே கொடுக்கறது இல்லை, அதை ஸ்டோர் பண்ணி தான் வைக்க போகிறோம். ஸ்டோரேஜ்க்கு வந்து அவங்க இருபத்தி நாலு மணி நேரத்துக்குள்ளே நம்ம யூஸ் பண்ண போகிறோம் அப்படின்னா டீப் ரெஃப்ரிஜிரேட்டரில் வைக்கலாம். More than twenty four hours அப்படின்னா நம்ம டீப் ஃப்ரீசரில் வச்சுக்கலாம். டீப் ஃப்ரீசரில் வச்சதுக்கப்புறம் கிருமி தொத்துக்கு வந்து ஒரு ஸ்பெஷல் மெஷின் இருக்குது. அது ப்ரொசீஜர் பேர் வந்து பேஸ்சரைசேஷன், கிருமி தொத்து நீக்கம்காக. இந்த கிருமி தொத்து நீக்கம் போனதுக்கு அப்புறம் நம்ம ஸ்டோர் பண்ணிக்கிறோம். அந்த ஸ்டோர் பண்ண மில்க்கை வந்து எப்பப்பெல்லாம் நம்மளுக்கு தேவையோ அப்போ வந்து எடுத்து வச்சுட்டு, இப்போ நாளைக்கு ஒரு பத்து குழந்தைகளுக்கு தேவை அப்படின்னா முன்னாடி நாளே அதுக்கு தே தெரிஞ்சு அதை எடுத்து வச்சுட்டு குழந்தைகளுக்கு தகுந்த வெப்பநிலையில் அந்த பால் ஆரோக்கியமான முறையில் சுத்திகரிக்கப்பட்ட முறையில் குடி கொடுக்குறோம். இந்த இப்படி இவ்வளோலாம் சுத்திகரிக்கப்படுறதுனால அந்த தாய்ப்பால் இருக்கிற சத்துக்கள் எந்த அளவும் பாதிக்கப்படுவதில்லை. நிறைய தாய்மார்கள் நினச்சிக்கிறாங்க இதெல்லாம் சத்தெல்லாம் குறைஞ்சிரும், இவ்வளோ நேரம் ஸ்டோர் பண்ணி வைக்கிறாங்க, கிருமி தொத்து வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குன்ட்டு. இது absolutely hundred percent sterilised milk தான், நீங்கள் பயப்பட தேவையே இல்லை. நாங்கள் நம்மளுக்கு இப்போ நம்ம மருத்துவமனையில் மோர் தென் இரநூறுக்கும் மேற்பட்ட டெலிவரிகள் ஒரு மாதத்தில் நடந்தாலும் இன்னுமே வந்து தாய்ப்பால் தானம் கொடுக்க வர வர தாய்மார்களின் அளவு கம்மியாக தான் இருக்குது. அதில் பாதி கூட இன்னும் நம்ம தாய்மார்களுக்கு விழி வர்றதில்லை. அந்த விழிப்புணர்வு குறைவாக தான் உள்ளது. தானாக முன்வந்து தாய்ப்பாலின் ஒவ்வொரு சொட்டும் ஒவ்வொரு குழந்தையை காப்பாற்றும் என்பதை முன்கொண்டு தாய்ப்பால் தானம் கொடுக்க முன்வர.
தாய்ப்பால் குடிப்பதனால் குழந்தைகளுக்கு எண்ணற்ற நன்மை ஏற்படுகிறது. குறிப்பாக தாய்ப்பாலில் ஆன்டிபாடிஸ் கிடைப்பதால் குழந்தைகளின் நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கும். அது மட்டும் இல்லாமல் பால் கொடுக்கும் தாய்மார்களுக்கு உடல் அளவில் அதிக நன்மைகள் உண்டு. தாய்ப்பால் சுரக்கும் பொழுது ஏற்படும் ஹார்மோன்ஸ் விகிதத்தால் மார்பகம் மற்றும் கர்ப்பப்பை புற்றுநோய் தவிர்க்கப்படுகிறது.
பிரசவித்த உடனே வந்து தாய்ப்பால் தான் வந்து குழந்தைக்கு முதல் தடுப்பூசி. அது சுகப்பிரசவமாக இருந்தாலும் சரி, அது ஆப்ரேஷனாக இருந்தாலும் சரி, சிசேரியன் டெலிவரியாக இருந்தாலும். சுகப்பிரசவம் என்றால் குழந்தை பிறந்த அரை மணி நேரத்தில் முப்பது நிமிடத்திற்குள் தாய்ப்பால் கொடுக்க வேண்டும். அதுவே வந்து சிசேரியன் மூலம் பிறந்த குழந்தை, ஆப்ரேஷன் மூலம் பிறந்த குழந்தை என்றால் நாலு மணி நேரத்துக்குள்ளேயாவது குழந்தைக்கு தாய்ப்பால் ஊட்ட ஆரம்பிக்க வேண்டும். ஏன் என்றால் குழந்தை பிறந்துடனே வந்து பயாலாஜிக்கலி ஆக்டிவ்னு சொல்லுவோம். குழந்தை நல்லா இந்த சுறுசுறுப்பாக இருக்கும். அந்த டைமத்தில் நம்ம வந்து தாய்ப்பால் கொடுக்கறது மூலமாக குழந்தைக்கும் தாய்க்கும் உள்ள அரவணைப்பை நம்ம அதிகப்படுத்த முடியும். தாய்ப்பால் சுரக்கிறதையும் அரவணைக்க முடியும். பாண்டிங் அதிகமாகுது, தாய்ப்பால் என்ஹான்ஸ்மெண்ட்டும் அதிகமாகுது. அதுக்கப்புறம் தாய்ப்பால் பிறந்த உடனே குழ குழந்தைக்கு கொடுக்க ஆரம்பித்து எவ்வளோ நாள் வரைக்கும் கொடுக்கலான்ட்டு நிறைய பேர்த்தோட சந்தேகமாக இருக்குது. அது முதல் ஆறு மாதம் தாய்ப்பால் மட்டும்தான் கொடுக்கணும். வேறு எந்த உணவோ தண்ணியோ எதுவும் இல்லாமல் முதல் ஆறு மாதம் ஆறு மாதங்கள் தாய்ப்பால் மட்டுமே கொடுக்க வேண்டும். அப்புறம் ஆறு மாதங்களிலிருந்து இரண்டு வயது வரை தாய்ப்பாலுடன் மற்ற இணை உணவுகளும் சேர்த்து கொடுக்கலாம். நம்ம சமுதாயத்தில் இன்னும் இந்த தாய்ப்பால் பற்றிய விழிப்புணர்வு கம்மியாக தான் இருக்குது. முதல் ஆறு மாதத்தில் நிறைய தாய்மார்கள் வந்து முதல் ரெண்டு மாதம் கொடுக்குறாங்க, அதுக்கப்புறம் வந்து பால் கம்மியாயிருச்சு அப்படின்னு வேறு மில்க்கு, பவுடர் பாலுக்கு இல்லை கவுஸ் மில்க்குக்கு போகிறாங்க. அது தவறான இது. அது சமுதாயத்தில் மாற வேண்டிய ஒன்று. குழந்தைக்கு தாய்ப்பால் கொடுக்கறது தான் நல்லது. தாய்ப்பால் தவிர்த்து மற்ற பால்களை பவுடர் பாலோ இல்லை மாட்டுப்பாலோ கொடுக்குறப்ப குழந்தைக்கு வயிறு சம்மந்தப்பட்ட பிரை பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு அதிகம். உதாரணத்திற்கு வா வாந்தி, வயிற்றுப்போக்கு, வயிறு உப்புதல் போன்ற பிரச்சனைகள் ஏற்படும். அப்புறம் சுவாச கோளாறுகள், ஆஸ்மா தொந்தரவு, அலர்ஜி போன்ற கோளாறுகளும் ஏற்பட வாய்ப்பு இருக்கிறது. அதே பிற்காலத்தில் பார்க்கும் பொழுது அந்த குழந்தைக்கு ப்ரெஷர், சுக் இது ஹைப்பர் டென்ஷன் மற்றும் டயபிட்டிஸ் போன்ற பிரச்சனைகளும் வர வாய்ப்பு இருக்கிறது. அம்மாவிற்கு பார்த்தால் தாய்ப்பாலோட நன்மைகள் என்னவென்றால், அம்மாவிற்கு பிறந்த குழந்தையுடன் ஏ பிறந் குழந்தை பிரசவித்த பிறகு ஏற்படும் இரத்தப்போக்கு குறைகிறது தாய்ப்பால் ஊட்டுவதால். மற்றும் அம்மாவிற்கு பிரசவத்தின் போது இப்போ ஏற்பட்ட அந்த உடல் பருமன் வந்து குறைந்து அம்மா முன்று இருந்த தோற்றத்திற்கு வரலாம். அம்மாவிற்கு மார்பக புற்றுநோய் மற்றும் கர்ப்பப்பை புற்றுநோய் ஏற்படும் வாய்ப்பும் இந்த தாய்ப்பால் ஊட்டு குழந்தைக்கு தாய்ப்பால் ஊட்டுவதால் குறைகிறது.
தானத்தில் சிறந்தது அன்னதானம் என்பர். பசியால் வாடும் பச்சிளம் குழந்தைகளுக்கு தாய்ப்பால் தானம் கொடுத்து குழந்தைகள் உயிரை காக்க அனைவரும் ஒன்று சேர்ந்து கைகோர்ப்போம்.